இறையேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகள், இந்த 13வது அதிகாரமானது பெலிஸ்தருக்கு எதிராக போர் மூண்டு இருக்கிற அந்த சூழல் தன்மையை தான் நமக்கு எடுத்து வைக்கிறது. என்ன ஆகிறது? சவுலுடைய மகன் யோனத்தான், இவங்கள் ரெண்டு தான் படைகள் இருக்கிறது. அந்த யோனத்தான் இதோ அந்த எல்லை ஓரம் இருக்கிற அந்த பெலிஸ்தியரை வெட்டி வீழ்த்திடுறான். இந்த வெட்டி வீழ்த்தியை கேட்ட அந்த பெலிஸ்தியர் கடும் சினம் கொண்டு கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான படைகளோடு, அவர் 30,000 படைகளோடு, தேர்ப்படைகளோடு, குதிரைப்படைகளோடு இவர்களை இஸ்ரவேலர்களை வெட்டி வீழ்த்த கோபக்கணலோடு பாளையம் இறங்கிட்டாங்க. இதை கேட்ட உடனே சவுல் எல்லா மக்களுக்கும் இதை செய்தி அனுப்புகிறார். அனுப்பி எல்லாம் திரண்டு வாங்க என்று சொல்லுகிறார். எல்லா மக்களும் திரண்டு வருகிறாங்க. அப்போ சவுல் கில்காலுக்கு போகிறார். அங்கே போய் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். 7 நாளையும் சாமுவேல் வரலை. அப்போ இவரே பலி செலுத்த ஆரம்பிக்கிறார். கடவுளுக்கு எரிபலிகளையும் நன்றி பலிகளையும் செலுத்தும் பொழுது பின்பு சாமுவேல் வருகிறார். வந்து நீ என்ன செய்கிறாய், நீ தவறு செய்து விட்டாய் என்று சொல்ல, நடந்ததெல்லாம் சவுல் சொல்ல, ஆனால் நீ கடவுளுக்கு எதிராக நீ தவறு செய்து விட்டாய், கண்டிப்பாக நீ இந்த அரசவையில் நீடித்திருக்க மாட்டாய் என்ற வாக்குத்தத்தத்தையும் சாமுவேல் கொடுக்கிறார். பின்பு எபிரேயர்கள் அந்த மக்கள் இதோ பெலிஸ்தியருக்கு எதிராக போவ கிட்டத்தட்ட பின்னாடி பார்க்க 600 மக்கள்கிட்ட தான் இருக்கிறாங்க. அவர்கள் அவருடைய ஆயுதங்களை எல்லாம் தீட்டி ரெடி பண்ணக்கூடிய அந்த சூழல் தன்மையை தான் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களை, இதோ ஒரு சில தவறுகள் எப்படி அவருடைய என்ன ஓட்டத்தை, வாழ்க்கை ஓட்டத்தை மாற்றுகிறது, கடவுளுக்கு எதிரான ஒரு சிந்தனையை மாற்றுகிறது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். சவுலுடைய அந்த கோபத்தன்மை அல்லது பொறுமையற்ற ஒரு நிலை அவரை வழிமாறச் செய்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களிலே நம்முடைய பொறுமையற்ற நிலைதான் கடவுளுடைய பாதையிலிருந்து நம்மை வழிமாற ஒரு வழிவகுக்கும் என்ற எண்ண ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம்.
சவுல் அரசராகி ஓராண்டு முடிந்து அவர் இஸ்ரேல் மீதும் 2ஆம் ஆண்டு ஆட்சி செய்து கொண்டிருந்த பொழுது தமக்காக இஸ்ரேலிலிருந்து 3000 பேரை தெரிந்து கொண்டார். மிக்மாசிலும் பெத்தேல் மலையிலும் சவுலுடன் 2000 பேர் இருந்தனர். பென்யமீனை சார்ந்த கிளையாபில் சவுலினுடைய மகன் யோனத்தானுடன் 1000 பேர் இருந்தனர். எஞ்சிய மக்களை அவரவர் இல்லத்திற்கு அனுப்பி வைத்தார். யோனத்தான் கேபாவில் எல்லை காவலில் இருந்த பெலிஸ்தியரை வெட்டி வீழ்த்தினார். பெலிஸ்திய மக்கள் அதை கேள்வியுற்றார்கள். எபிரேயரும் இதை கேட்கட்டும் என்று நாடெங்கும் சவுல் எக்காளம் ஊதுவித்தார். சவுல் பெலிஸ்தியனுடைய எல்லை காவலரை வெட்டி வீழ்த்தியதையும் அதனால் இஸ்ரேல் பெலிஸ்தியருக்கு வெறுப்புக்குரியோராக மாறிவிட்டதையும் இஸ்ரேலில் எல்லாரும் அறிந்தனர். எனவே மக்கள் சவுலோடு சேர்ந்து கொண்டு கில்காலுக்கு செல்ல அழைக்கப்பட்டார்கள். பெலிஸ்தியர் இஸ்ரேலோடு போரிட 30,000 தேர்களோடும் 6,000 குதிரை வீரர்களோடும் கடற்கரை மணலளவு வீரர்களோடும் திரண்டு வந்து பெத்வேனுக்கு கிழக்கே மிக்மாசில் பாளையம் இறங்கினர். இஸ்ரேல் தங்களுக்கு ஏற்பட்ட அந்த நெருக்கடியினால் இன்னலுற்று குகைகளிலும் புதர்களிலும் பாறைகளிலும் கல்லறைகளிலும் பள்ளங்களிலும் ஒளிந்து கொண்டனர். எபிரேயர் சிலர் யோர்தானை கடந்து காத்து கிளையாது ஆகிய நாடுகளுக்கு சென்றனர். சவுல் இன்னும் கில்காவில் இருந்தார். மக்கள் அனைவரும் நடுங்கிக் கொண்டே அவரை பின் சென்றனர். அவர் சாமுவேல் குறிப்பிட்டபடி 7 நாட்கள் காத்திருந்தார். ஆனால் சாமுவேல் கில்காலுக்கு வரவில்லை. ஆகவே மக்கள் அவரை விட்டு சிதறத் தொடங்கினார்கள். அப்பொழுது சவுல் எரிபலியையும் நல்லுறவு பலியையும் என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அந்த எரிபலியை செலுத்தினார். அவர் எரிபலி செலுத்தி முடித்த வேளையில் இதோ சாமுவேல் அங்கு வந்தார். சவுல் அவரை சந்திக்கச் சென்று வரவேற்றார். சாமுவேல், நீ என்ன செய்தீர் என்று கேட்க, அதற்கு சவுல் கூறியது, மக்கள் என்னிடமிருந்து சிதறி போவதைக் கண்டேன். நீரும் குறித்த காலத்தில் வரவில்லை. பெலிஸ்தியரும் மிக்மாசில் ஒன்றாக திரண்டு கொண்டிருந்தார்கள். அப்பொழுது பெலிஸ்தியர் எனக்கு எதிராக கில்காலுக்கு இறங்கி வருவர். நானோ இன்னும் ஆண்டவனுடைய தயவை நாடவில்லை என்று உணர்ந்ததால் எரிபலி செலுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு நான் உள்ளானேன். சாமுவேல் சவுலை நோக்கி, நீ அறிவின்றி செயல்பட்டீர். உம் கடவுளாகிய ஆண்டவரின் கட்டளைப்படி நீ நடக்கவில்லை. நடந்திருந்தால் ஆண்டவர் இஸ்ரேல் மீது உமது அரசை என்றென்றும் நிறுவிருத்திருப்பார்.
ஆனால் உம் அரசு நிலைக்காது. ஆண்டவர் தம் மனதிற்கு ஏற்ப ஒருவரை தமக்கென தேடி அவரையே மக்களின் தலைவராக நியமித்துள்ளார். ஏனெனில் ஆண்டவர் கட்டளையின்படி நீ நடக்கவில்லை என்றார். சாமுவேல் எழுந்து கில்காலிலிருந்து பெஞ்சமினை சார்ந்த கிபயாவுக்கு சென்றார். சவுல் தம்மோடு இருந்த வீரர்களை கணக்கெடுத்தார். அவர்கள் ஏறத்தாழ 600 பேர். சவுலும் அவருடைய மகன் யோனத்தானும் அவரோடு இருந்த வீரர்களும் பெஞ்சமினை சார்ந்த கேபாவில் தங்கியிருந்தார்கள். பெலிஸ்தியரோ மிக்மாசில் பாளையம் இறங்கியிருந்தனர். பெலிஸ்தியனுடைய பாளையத்திலிருந்து 3 படைகளாக கொள்ளையர் புறப்பட்டு வந்தனர். ஒரு படையினர் ஒபிரா வழியாக சூவால் நாட்டுக்கு பிரிந்து சென்றனர். இன்னொரு படையினர் பெத்கோரோன் வழியாக சென்றனர். வேறொரு படையினர் பாலை நில செபோவிமில் பள்ளத்தாக்கிற்கு எதிரான எல்லை வழியில் சென்றனர். எபிரேயர் தங்களுக்காக வாள்களையும் ஈட்டிகளையும் செய்து கொள்ளக்கூடாது என்று பெலிஸ்தியர் திட்டமிட்டிருந்ததால் இஸ்ரேல் நாடெங்கும் கொள்ளர் எவரும் காணப்படவில்லை. இஸ்ரேல் அனைவரும் தங்கள் கலப்பை கொழுக்களையும் மண்வெட்டிகளையும் கடப்பாறைகளையும் கோடாரிகளையும் அரிவாள்களையும் தீட்டுவதற்காக பெலிஸ்தியரிடமே சென்றனர். தீட்டுவதற்காக கூலியானது கலப்பை, கொழு, மண்வெட்டி, முக்கூர் கருவி, கோடாரி, தார்கோல் ஆகிய ஒவ்வொன்றுக்கும் 8 கிராம் அளவுள்ள நாணயமாகும். ஆகவே போரிடும் நாள் வந்தபோது சவுலோடும் யோனத்தானோடும் இருந்த வீரர் கையில் வாளோ ஈட்டியோ கிடையாது. சவுலும் யோனத்தானும் மட்டும் அவற்றை வைத்திருந்தார்கள். பெலிஸ்தியனுடைய எல்லை காவல் மிக்மாசு கணவாய் வரை நீடித்திருந்தது. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.